தீபாவளியின் போது பட்டாசுகளை கையாள்வது எப்படி? பட்டாசு வெடிக்கும் போது என்னென்ன செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது? வழிமுறைகளை பின்பற்றி பாதுகாப்பான தீபாவளியை கொண்டாடுவோம். மேலும் இது குறித்த தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் vtamil சேனலில் பாருங்கள். இது தமிழர்களின் குரல். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஒட்டுமொத்த இந்தியாவும் வண்ணங்களால் ஒளிரும் தீபாவளி நாளில் ஆசை ஆசையாக வாங்கிய பட்டாசுகளை வெடித்து தீர்க்கும் எண்ணங்கள் நமக்குள் இருக்கும். இந்த வருடமும் பல பட்டாசுகள் புதுவரவாக விற்பனைக்கு வந்துள்ளன. தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்கும் ஆர்வம் நமக்குள் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அதே அளவு ஆர்வம் பாதுகாப்பாக பட்டாசுகளை வெடித்து பட்டாசு கழிவுகளை அகற்றுவதிலும் இருக்க வேண்டும். தீபாவளிக்கு பட்டாசுகளை வெடிக்கும் போது பெரும்பாலானோருக்கு கண் ரீதியான பாதிப்புகள் ஏற்படும். எனவே தீபாவளிக்கு பட்டாசுகளை பாதுகாப்பாக வெடிப்பது எப்படி, பட்டாசு வெடிக்கும் போது செய்யக்கூடியவை செய்யக்கூடாதவை பற்றி பார்க்கலாம். பாதுகாப்பாக பட்டாசு வெடிக்கும் முறை. வீட்டில் உள்ள குழந்தைகள் பட்டாசுகளை வெடிக்கும் போது அவர்களுடைய பாதுகாப்பை பெரியவர்கள் உறுதி செய்ய வேண்டும். பட்டாசுகளை தயாரிக்க பயன்படுத்தப்படும் ரசாயனங்கள் கண்களுக்கு ஆபத்தானவை. வெடிக்கும் போது கண்களில் பட்டால் பார்வை இழக்கும் வாய்ப்புண்டு. எனவே பட்டாசுகளை யார் வெடித்தாலும் கண்ணாடி அணிந்து வெடிக்க அறிவுறுத்தவும். தொடர்ச்சியாக பட்டாசு வெடிப்பதினால் வெளியாகும் புகை கண்களில் எரிச்சலை உண்டாக்கும் அல்லது கண்களில் இருந்து நீர் வெளியாகும். ராக்கெட் பட்டாசுகள் மிகவும் ஆபத்தானவையாக கருதப்படுகின்றன. இவை எந்த நேரத்தில் எப்படி வெடிக்கும் என யாருக்கும் தெரியாது. பட்டாசு வெடிக்கும் போது கண்களில் பாதிப்பு ஏற்பட்டால் எதுவும் செய்யாதீர்கள். கண்களை மூடிக்கொண்டு அரை மணி நேரத்திற்குள் மருத்துவரிடம் சென்று சிகிச்சை பெறவும். தரமான பட்டாசுகளை உற்பத்தியாளரிடமிருந்து பட்டாசுகள் வாங்கவும். வெடிக்கும் போது ஒரு வாளி நிறைய தண்ணீர் அல்லது மணல்களை வைக்கவும். பட்டாசு வெடிக்கும் இடத்தில் எளிதில் தீப்பிடிக்கும் பொருட்கள் எதுவும் இல்லை என்பதை உறுதி செய்து கொள்ளவும். எப்படி பட்டாசு வெடிக்க வேண்டும் என பட்டாசில் குறிப்பிட்டுள்ளார்களோ அந்த விஷயங்களை பின்பற்றி பட்டாசுகளை வெடித்தல் நல்லது. கம்பி மத்தாப்பு போன்ற பட்டாசுகளை வெடித்த பிறகு தண்ணீரில் மூழ்கடிக்கவும். பாதுகாப்பான இடங்களில் பட்டாசுகளை வெடியுங்கள். பட்டாசுகளை வெடிக்கும் போது என்னென்ன விஷயங்களை செய்யக்கூடாது? குழந்தைகளை தனியாக பட்டாசு வெடிக்க அனுமதிக்க வேண்டாம். எளிதில் தீப்பற்றும் ஆடைகளை அணிந்து கொண்டு பட்டாசு வெடிக்க வேண்டாம். காட்டன் போன்ற துணிகளை அணிந்து பட்டாசுகளை வெடிக்கலாம். பட்டாசு வெடித்து காயம் ஏற்பட்டால் அங்கு எண்ணெய் அல்லது பரிந்துரைக்கப்படாத கிரீம் தடவ வேண்டாம். உடனே மருத்துவரை அணுகவும். சாகசம் என்ற பெயரில் கையிலே பட்டாசுகளை வெடிக்காதீர்கள். திறந்த வெளியில் பட்டாசுகளை வெடிப்பது நல்லது. அதேபோல் வீட்டில் பட்டாசுகளை விளக்கு மற்றும் ஊதுபத்தி அருகில் வைக்க வேண்டாம். தீபாவளி கொண்டாட்டத்தில் பாதுகாப்பு மிக அவசியமானது. பட்டாசு வெடிக்கும் ஆர்வத்தில் பிறருக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது. எனவே வரவிருக்கும் தீபாவளியை பாதுகாப்பான முறையில் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டாடி மகிழ்வோம்.